மேம், நம்ம வந்து செல்லப்பிராணி அதோடைய சகுனம்லாம் குறித்து இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம்.
நம்மளுக்கு சில தெய்வங்கள் வந்து நம்ம நேரில் பார்க்கக்கூடாது, பார்க்கவும் முடியாது.
ம்.
இந்த நிர்வாண கோலம் உள்ள காலபைரவர் நம்ம வந்து நிர்வாண தோற்றத்தை நம்ம அடிக்கடி பார்த்தால் இந்த உணர்வுபூர்வமான விஷயங்களை ஃபுல்லாவே இந்த காலபைரவர் தான் நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த தெய்வத்தினுடைய சார்பாக நம்ம யாரை எடுக்கிறோம்னா நாய் எடுக்கிறோம்.
ம்.
நம்மளுடைய முதல் நண்பனாக இருந்தவர் நாய் தான். ஆனால் பசுமாட்டை விட காளமாட்டின் தேவைகள் அதிகமாக இருந்தது அந்த காலத்தில்.
ஓகே.
காளமாட்டின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குதோ அவங்க வந்து பெரிய பணக்காரங்க. அப்ப சிவ அம்சமாக காளமாடை எடுக்கிறோம், பசுமாடை லட்சுமி அம்சமாக எடுக்கிறோம், நாய்க்கு வந்து காலபைரவர் அம்சமாக எடுக்கிறோம்.
ஆ. காலபைரவரா.
அதனால மனிதாபித்தன்மைக்குள்ள முக்கியமான விஷயம் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய சுத்தி ஜீவராசிகள் வளர்ப்பதும் அதுக்கும் நம்மளுக்கும் நிறைய லிங்க் இருக்குது.